இப்போ உங்களோட வீட்டெல்லாம் இன்னும் தண்ணி இருக்கா இல்லை வத்திட்டா என்ன மாதிரி?
அது வாயால சொன்னா விளங்காது, நேரடியா வந்து இறங்கி பார்க்கணும்.
இப்போ சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கிறாக்கள்டா, இப்போ நீங்கள் இதுக்குள்ள இருக்கிறாக்கள் எல்லாம் ஸ்மால் சைஸும் மீடியம் சைஸும் அப்படியா? பேம்பர்ஸ், அந்த பேம்பர்ஸ் யூஸ் பண்ணுற பிள்ளைகள் தான் 8 பேர் இருக்கிறீங்களா?
சாவச்சேரியிலையும் தண்ணி தான், எல்லாம் ஸ்கூலில் தான் இருக்கிறாங்க.
இங்கே தான் இருக்கிறீங்களா? இல்லை, நடந்து போக பயமா இருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பருத்துறை புலோலிக்க நிற்கிறோம். அதாவது இன்றைய நாளை பொறுத்தளவில் பருத்துறைக்குள்ளே பகல் சாப்பாடு ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அதாவது பிரான்ஸில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து இங்கே ஆல்ரெடி நாங்கள் அந்த வீடியோ போட்டிருந்தோம் அண்ணா உங்களுக்கு. இங்கே வந்து அவங்க சமைச்சு ஒரு அன்னதான மண்டபமாய் சமைச்சு பசிக்கிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணுமன்ற ஒரு நிலையில் ஒரு அன்னதான மண்டபம் ஒன்று ஒரு கோயில் அண்மித்த பகுதியில் திறந்திருந்தாங்க. அவங்க தான் நேற்றைய தினம் தொடர்பு கொண்டு தாங்க வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது 400 பார்சல் தாரமென்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்சல் கட்டேக்க கூடி குறையும் தானே, அப்போ அதனால் அவங்களால இன்றைய தினம் வந்து 200 பார்சல்கள் தரக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ அந்த 200 பார்சலை தான் கொண்டு வந்து பருத்துறை, கற்கோவளம், புலோலி இப்படி நிறைய இடங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே வந்து திருப்பி காட்டுங்க அண்ணா எப்படி இருக்குன்னு தண்ணியை. ஆனால் இப்போ இதில் என்னடா மழை இல்லாதால தண்ணிகள் எல்லாம் குறைஞ்சிருக்கு இந்த பாதைகளில்.
இது பட்டி தான். அது மற்றது பனடோல் ஓகே.
நேற்றைய காணொலியில தொடர்ச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நிறைய பொருட்களை நாங்கள் மிகுதிப்படுத்தி அடுத்தடுத்த இடங்களுக்கு கொண்டு போக மாட்டோம். தேவையான இடங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு வந்திருந்தோம். இப்போ அதுகளை தான் நாங்கள் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். சரி, தொடர்ந்து இந்தியன் காணொலி கடைசி நாளைக்கு எல்லா மொத்தமான விவரங்களை நாளைய காணொலியில் பார்ப்போம்.
நேற்று வரைக்கும் இந்த இது வரைக்கும் இருந்தது. இன்றைய தான் லைட்டாக வத்தி இருக்குது.
பங்காள தண்ணி இருக்கா? என்ன
அங்கே தண்ணி, அங்கே இடுப்பில் தண்ணியும்.
இப்போ என்ன சாப்பாடு தான் நீங்கள் அப்படி பெட்டியோட கொண்டு போவீங்களா?
நாங்கள் அப்படியே அப்படி தான் ரிசீவ் பண்ணோம் அப்படியே.
ஆமாம், தொங்கல் வீடு.
தொங்கல் வீடு உங்களோட வீட்டெல்லாம் தண்ணியா? இப்போ குறைஞ்சிட்டா தண்ணி?
இல்லை இல்லை, அப்படி தான்.
அப்படியே இருக்கா? இப்போ எவ்வளோ இப்போ
நாங்கள் இதுக்கு வந்த காலம் தோக்கமாக அப்படி தந்துருவோம்.
ஆ ஆ இப்போ இது தொங்கல் மட்டும் பாதையா?
அந்த தொங்கல். ஓ, கோயில் இருக்காங்க.
பாதைக்குள்ள தான் இப்படி தண்ணி நிற்கிது, அங்கே போகவே இல்லாதா?
ஓ, இல்லை, அங்கே போகல.
எங்க அந்த பிள்ளைக்கு பால் ஆத்துறது ஒரு பக்கம். மழை விட்டுண்டையோட 4 நாள் ஆகுது. இந்த கொடிகாம பகுதிகளில் அந்த இடங்கள்ல தண்ணி வத்தேலன்னு சொல்லியிருக்கிறாங்க. பங்கை தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் நடந்து போக பயமாக இருக்குது, தண்ணிக்கு நடக்க பயமாக இல்லை, இதுக்குள்ளே என்ன பூச்சிகள் வருதுன்னு தெரியாமல் அதுதான் பயமாக இருக்குது.
எல்லாரும் வெளியே வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். முழு பேரும் வெளியே வந்தா நல்லா இருக்கும். ரைட், என்னண்டா இது எல்லாம் வந்துட்டீங்களா? இல்ல, நான் சொல்ற வடையா கேளுங்க. என்னண்டால் இப்ப நீங்க இதுக்கு இருக்கிறீங்க, இப்ப இதுக்குள்ள இருக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய தேவையான தேவைப்பாடுகள் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவைப்பாடு இருக்குன்னு சொல்லி நீங்கள் இப்போ இதில் யூடியூப் சேனலில் வந்திருக்கணும். யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் வந்து அதில் பேட்டி கொடுக்க வேணும். நீங்கள் பேட்டி கொடுத்த இப்போ உதாரணத்துக்கு சொன்னேனே, இப்போ வெயில் வந்து அதில் வெயிட் பண்ணி கொண்டு வந்து நின்றவ வெயிட் பண்ணி நிற்க நீங்கள் தண்ணி கேனை கொண்டு அதில் தண்ணி எடுக்கிறீங்க, குடிக்கிற தண்ணி. அப்போ அவையில் இப்போ உங்களுக்கு சுமுத்தா ஒரு கேன் எது வேணும்? சரி, 5 லிட்டருக்கு தண்ணி கேன் வேணும். மற்றது இப்போ படுக்கிறதுக்கு நுழம்பு கடிக்குது, உங்களுக்கு நுழம்பு கடிக்குது, எல்லாருக்கும் நுழம்பு கடிக்குது, இல்லையாண்டு இல்லை கடிக்குது, குழந்தை பிள்ளைகள் இருக்குதுங்க. அப்போ நீங்கள் உங்களோட கோரிக்கை என்னென்ன உங்கள்கிட்ட கோரிக்கை இருக்குதோ அதை வெளிப்படையாக சொன்னீங்கன்னு சொன்னால் ஓகே. என்ன?
புயலால் பாதிக்கப்பட்ட பிறகு நிறைய இடங்களுக்கு போய் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்திய எங்களை வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா kilinochchi மாவட்டம். ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு இப்படி தேவைகள் இருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு கொஞ்சத்துக்கு முதல் தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துச்சு, இங்கே ஒருக்கா வந்து பாருங்கன்னு சொல்லி. இப்போ இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது உங்களுக்கு ஸ்கூலுக்கு முன்னுக்கே தண்ணி இருக்குது, நீங்கள் அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரவே கஷ்டப்படுறீங்க, வெளியில் வாசல்லேருந்து உங்களுக்கு இது மட்டும் தண்ணி கொண்டு வரேன்ட்டு. இப்போ உங்களுக்கு அவசியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி போத்தல்கள் எங்களை கைவசம் இருக்குது நிறைய.
5 லிட்டர் தண்ணி போத்தலாம் நாங்கள் நிறைய பேரை கொடுத்துட்டு மிச்சம் வச்சிருக்கிறேன். அப்போ அதுகளை கொண்டு வந்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதை மாதிரி நிறைய சின்ன பிள்ளைகள் இந்த இடத்துல வச்சு கொண்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களோட வீட்டில் இன்னும் தண்ணி இருக்கா இல்லை வத்திட்டா என்ன மாதிரி?
வாயால் சொன்னால் விளங்காது, நேரடியாக வந்து இறங்கி பார்க்கணும். இறங்கி பார்த்தா தான் அதனை தன்மை விளங்கும்.
இன்னும் தண்ணி அப்படியே தான் இருக்கு.
ஓ, தண்ணி அப்படியே இருக்குது. இறங்கி இருந்தால் பார்த்தா தான் தெரியும். காலமே ஒரு தம்பிமார் வந்தவ வந்து நான் கூட்டி கொண்டு போய் இறக்கினான். அவ இவ்வளோத்துக்கு தண்ணி வேறு, ஐயோ ஐயோ அம்மா நாங்கள் இறங்கலையம்மாண்டு வெளியில் வந்துட்டினான். நான் போன அளவு மட்டும் அவ வீடியோ எடுத்துட்டு இருந்தவ. இதுதான் உண்மை.
என்னண்டா இப்போ இன்னுமே தண்ணி இப்போ இந்த இடத்துல தண்ணி வத்தாம இருக்கிறதுக்கு காரணம் என்னடா, இப்போ ஸ்கூல் அளவு கூட இது ஃபுல்லாக தண்ணி இருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே இதுக்குள்ள மட்டும் தான் இருக்கிறீங்களா?
ஓ ஓ, இதுக்கு தான் இருக்கிறோம்.
வேற ஸ்கூல்கள் இல்லையா?
சுத்த வர தண்ணி இருக்குது தானே. எங்களுக்கு வீடு கிட்ட வேண்டாம், இதெல்லாம் எங்களுக்கு ஸ்கூல். இப்போ நாங்கள் இங்கே தான் அது வந்து அடக்கலம் செய்ய வேணும்.
இல்லை இப்போ இந்த ஒரு துண்டு மட்டும் தான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த ஸ்கூல் அந்த கிளாஸ் ரூம் எல்லாம் தண்ணி நிற்கிது.
தண்ணி நிற்கிது. இதுதான் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருக்குது. இது தண்ணி வந்தது அப்படின்னு அடைச்சி விட்டோம் நாங்கள். சீமெந்தை கட்டியெல்லாம் அடைச்சி விட்டுக்கிறாங்க. இது கட்டி ஓ நாங்கள் கட்டி வச்சோங்க.
மேலே உயர்த்தி இதை கட்டி வச்சிருக்கிறீங்க
எல்லார்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் காசு வேண்டி சீமெந்து வேண்டி கல் இங்கே கிடந்தது வேண்டி அடைச்சி வச்சுருக்கிறோம் தண்ணி.
உள்ள தண்ணி
ஓ, தண்ணி உள்ளுக்கு வராமல். மற்றது இந்த முழுகு சீலையெல்லாம் தந்தவ காற்று சரியாக அடிக்குது தானே ரெண்டுட்டு நாங்கள் சொல்லி தண்டு இப்போ இந்த அவர் தம்பி கதைச்சு இதுவும் கொண்டு வந்து தந்து நாங்கள் கட்டிக்கிறோம். கீழுக்கும் போட்டு படுக்க சொல்லி தந்தவ அதையும் போட்டு படுக்கிறோம்.
இப்போ என்னன்னா நிறைய சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கிற பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குன்றது. எங்களோட கொஞ்சம் கதைச்சிங்கன்னா நாங்கள் உடனடியாக ஒழுங்குபடுத்தி தருவோம்.
எங்களுக்கு ஒரு நுழம்பு விலையும் எங்களுக்கு பெட்ஷீட்டுகளும் தந்தால் பெரிய உதவி.
அதனால் அவர்களுக்கு சோப்பு அது எழுதால் கொஞ்சம் உதவிகளை நம்பிச்சில்லையால் அப்படியே நீங்கள் கொஞ்சம் உதவிகளை செய்யலாம். ஏண்டா எல்லாரும் மேசம் வேலை கூலி வேலை அப்படி நிறைய வேலைகளுக்கு போகிறவ அவ எல்லாரும் பாதிப்பில் இதுக்காக தான் இருக்கினோம், அடங்கி இருக்கினோம். அதால் நீங்கள் உதவி செய்ய உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மாத கணக்கா?
தங்கச்சி சவுக்காரன்.
எத்தனை மாதம் உங்களுக்கு அங்கால நிக்கிறதுக்கு வீடு ரிலேஷன்ல சொந்தக்காரோட வீடு அப்படி யாருமே இல்லையா?
அங்க இருந்து தான் இன்றைக்கு வந்தவை, அங்கேயும் இல்ல.
சாவச்சேரியிலையும் தண்ணி தான், எல்லாம் ஸ்கூல்ல தான் இருக்காங்க.
இங்கதான் இருக்கிறீங்களா?
8.
இவ்வளவு பேம்பர்ஸ் யூஸ் பண்றீங்களா? என்ன சைஸ்? ஸ்மாலா?
8.
இப்போ சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கிறாக்கள்டா இப்போ நீங்கள் இதுக்குள்ள இருக்கிறாக்கள் எல்லாம் ஸ்மால் சைஸும் மீடியம் சைஸும் அப்படியா?
ஓ ஓ, மீடியம் சைஸ் மூணுமோ
பேம்பர்ஸ் அந்த பேம்பர்ஸ் யூஸ் பண்ணுற பிள்ளைகள் தான் 8 பேர் இருக்கிறீங்களா?
8 பேர் இருக்கிறோமோ.
ஆ சரி, ஓகே.
அதில் சின்ன பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள்? 2 பிள்ளைகள் தான் சின்ன ஆக்கள்,
8 பேர்ல 2 பேர் சின்ன ஆக்கள், ஸ்மால் சைஸ் மற்றது மீடியம்.
பெரிய ஆக்கள்.
இவங்களுக்கு 2 பேர் 2 மாசமா?
அப்படி ஓடி கிளஞ்சிரவ அப்படி நிறைய சிலவுகள் இருக்கு பிள்ளைகளுக்கு. பெண்ணினா
உங்களை நுழம்பு நெட்டெல்லாம் தந்ததா?
ஓ, சின்ன ஆக்களுக்கு கொடுத்துருக்கு.
கூட கொடுத்தது. கூட தான் தந்தேன். உடம்பு வேறு எங்களுக்கு தெரியும்.
அது எல்லாரும் யூஸ் பண்ணல தானே.
ஆ
இப்போ சின்ன பிள்ளைகளை தனியாக கிடத்திட்டு பெரியாக்கள் வெளியில் கிடக்கவும் இல்லாது
கூடையா
இல்ல
அப்படி நித்திர முழிப்பு தான் நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் நாங்கள் வாழ்கிறோம் இருந்து. அப்போ அதால் பெருசு வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பமாக இருக்கலாம். கட்டவும்
ஆனா இப்ப இதுக்குள்ள எல்லாரும் படுக்கிறதுக்கு இடம் காணும்.
ஓமோ
எல்லாம் கீழே பாய்கள் போட்டு படுக்கிறீங்களா?
ஓ அச்சு ஓ ஓ தரப்பால் எல்லாம் தந்தவன் கொஞ்சம் என்ன கரக தரப்பாலில் ஒரு 2-3 தரப்பாலை தான் சின்ன ஆக்கள் வச்சு கொண்டு இருக்கிற கீழே போடுறது.
ஓ பாயல் போட்டு
மற்றது இந்த இதுகளுக்கு கட்டி இருக்கிறோம் பாதுகாப்புக்காக. மற்ற பெரிய ஆக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாத்தாலேயும் கஷ்டம்தான்.
என்னன்னா பாயெல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
ஓ பாய் உதவியும் செய்தவை எங்களுக்கு, பாய் உதவியும் செய்தவை எங்களுக்கு.
பாயல் எங்களை தந்து இன்றைக்கு தந்தவை பாய்.
எல்லாருக்கும் பாய் எல்லாமே இருக்கா?
ஓ எல்லாருக்கும்
ஓ எல்லாருக்கும் தந்தவை.
இப்போ வந்து செய்து போட்டு போனோம். இப்போ ஒரு 5 நிமிஷம்
பாயும் என்னென்ன தந்தவை?
பாய் மட்டும்தான் தந்தவை, தனியாக பாய் மட்டும்தான்.
பெட்ஷீட் அது ஒன்றும் தர இல்லை.
இல்லை இல்லை, அதுகள் ஒன்றும் தரையில்லை.
சரி அம்மா, என்னடா இருங்க, இப்போ இருட்டிரு. நான் யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பி வரணும். நான் கண்டிப்பாக திருப்பி வருவேன். வரைக்கும் அங்கேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரி போயிட்டு வா.
சரி சரி, நன்றி. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி. ஓகே.
ஓ வார் வார். மெதுவா வா, மெதுவா மெதுவா, மெல்ல கொஞ்சமே. ஓகே ஓகே, காணும் காணும்.
அது லஞ்சம் கேட்டுட்டு தெரியுமா?
நினைக்கிறேன். முதல் நான் வரைக்க நீங்கள் நிறைய லிஸ்ட் சொன்னீங்க. இப்போ தண்ணி போத்தல் வந்தோமா எங்களுக்கு எங்களோட காணொலிகளை பார்த்ததுக்கு பிறகு ஒரு அண்ணா சுவிட்சர்லாந்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய தண்ணி போத்தல் கொண்டு வந்து இறக்கியிருந்தவங்க. இப்போ உங்களுக்கு mannar என்று நிறைய பிரதேசங்களை கொடுத்து கொண்டு வரோம். இப்போ உங்களுக்கும் நீங்கள் அந்த வாசல்ல இருந்து தண்ணி இங்கே கொண்டு வரதன் காரணத்தால் உங்களுக்கு இந்த தண்ணி போத்தலை தந்திருக்கிறோம். ஏன்னா சில வேளை அந்த தண்ணியும் வந்து பிரதேச சபையால் அடித்து தருவாங்க, நல்ல தண்ணி தான் தருவாங்க. இருந்தாலும் இப்போ வந்து எல்லா மழை நீர் வந்து கிணறுகளுக்குள்ளே கலந்துருக்கிறதால கொஞ்சம் பயம் பண்ணுறபடியாக தான் தண்ணியோட உடனடியாக உங்களுக்கு கொண்டு தந்தனாங்க. இப்போ அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொத்துமி நூடுல்ஸ் வந்து 80 பேக்கெட் இருக்குது. பிஸ்கெட் பேக்கெட் 2 பட்டி இருக்குது, அதாவது 120 பேக்கெட் உள்ளே இருக்குது. தண்ணி போத்தல் 117 எண்ணி சொல்லியிருக்கிறாங்க. மற்றது பெட்ஷீட் வந்து 75, வேப்பர்ஸ் பிஸ்கெட் வந்து ஒரு பட்டி என்றால் அதுக்குள்ளே 23 இருக்குது. நுழம்பு விலை 10 அம்மா. காரணம் என்னென்னா நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, என்னடா 10 நுழம்பு விலையை தந்துட்டு போகிறோன்னு யோசிக்காதீங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி. நான் கடையெல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு என்னால் அவ்வளோதான் வாங்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ அதனால தான் முதல் கட்டமாக அதையாவது வாங்கி தருவோம்ட்டு வாங்கி தந்தேன். இப்போ நுழம்பாக இருக்கின்றபடியாக தொடர்ந்து எங்கேயும் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் மிச்ச தொகையை உங்களுக்கு வாங்கி தரேன். மற்றது பெம்பஸ் வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அது மீடியமும் ஸ்மாலும் இருக்குது, 8 பேக்கெட் உள்ளே வந்து 16 பீஸ் இருக்குது. மற்றது ஹார்பிக் 3 போத்தல், பெனடோல் வந்து 7 பெட்டி வாங்கி தந்திருக்கு, அதுக்குள்ளே டசின் படி ஒரு பெட்டிக்கு 12 இருக்குது. மற்றது சர்ஃப் எக்ஸல் வந்து 50 பேக்கெட்டாக, நெருப்பட்டி வந்து ஒரு டசின், மெழுகுத்திரி வந்து 2 டசின். நெருப்பட்டி மெழுகுத்திரியும் என்னத்துக்காக கொடுத்து கொண்டு போகிறோம்டா, திடீர்னு மழை வந்துட்டா ஒன்றும் செய்ய இல்லாத. அப்போ நாங்கள் ஒரு பெரிய பண்டிலாக வாங்கி வச்சிருந்து இப்போ உங்களுக்கு தந்து போட்டு மிச்சத்தை கொண்டு போகிறோம், இன்னொரு இடங்களுக்கு கொடுக்கலாமாட்டேன். இப்போ உங்களுக்கே அந்த பண்டிலை தந்துட்டு போனால் வேஸ்ட்டாக இருந்தானேன்றதுக்காக. மற்றது சோப் வந்து 17 தர 3 17 டசின், அதாவது அதுக்குள்ளே 3 3 சோப் படி இருக்குது. மற்றது பேபி சோப் 10 இருக்குது, பேபி க்ரீம் 8, சிதாலப்ப 2 டசின், டெட்டோல் சோப் வந்து டெட்டோல் லிக்விட் வாங்கி தந்திருக்கு. சின்ன பிள்ளையில வச்சிருக்கிற ஆட்கள் 8 பேர் இருக்கிறேன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு அதுகளை பிரித்து கொடுங்க. அவங்களுக்காக தான் இந்த பேபி க்ரீம் ஏன்னா அவங்க கேட்டிருந்தவங்க பேபி ஒடிக்கலாம் எல்லாம் வேணுமெண்டா. அப்போ அதுக்காக டெட்டோல் வந்து 10, துவாய் வந்து 20, பேபி பவுடர் வந்து 6, ஒடிக்கலோன் வந்து 10, ஓமோ வாட்டர் வந்து 5. மற்றது இப்போ உங்களுக்கு நுழம்பு திரியில் எத்தனை இருக்குது? 10. நுழம்பு திரி 10. பெட்ஷீட் சொல்லியாச்சு, சொன்னேன் தானே. பெட்ஷீட் வந்து 75. சரி, எல்லா பொருளுமே சொல்லிட்டேம்மா. நீங்கள் என்னட்ட இவ்வளோ கேட்டிருந்தீங்க, நீங்கள் கேட்ட எல்லாத்தையுமே மேக்ஸிமம் நான் வாங்கி தந்துட்டேன். நுழம்பு வேலை மட்டும்தான் கொஞ்சமாக வாங்கி தந்திருக்கிறேன். இப்போ என்னண்டா அம்மா, இப்போ நீங்கள் என்னோட கதைச்சதுக்கு பிறகு நான் உடனடியாக புலம்பெயர்ந்து இருக்கிற ஒரு அண்ணாவோட இடத்துக்கு ஆச்சுன்னா, அவங்க வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொன்னான் இப்படி உங்களுக்கு இவ்வளோ தேவைகள் இருக்குன்னு சொல்லி, அப்போ தாங்க கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் அப்படி தாரம், நீங்கள் தேவையான வேலை திட்டங்களை முதல் செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு இணங்க தான் அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் கருணாகரன். அவங்க எனக்கு பணத்தொகை அனுப்புனதுல இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த உதவியை செய்திருக்கிறோம். சரி, அப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, நன்றி சொல்ல போகிறீங்களாண்டெல்லாம் நான் இந்த இடத்துல கேட்க மாட்டேன், கேட்க மேலாத சூழ்நிலை மக்கள்கிட்ட. அப்போ அதனால யார் உங்களுக்கு இதை செய்தாங்கன்னு இப்போ நான் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து தந்திருக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி, நான் இந்த இடத்துல கொண்டு வந்து தந்திருக்கலாம். ஆனால் இதை கொண்டு வந்து தாரத்துக்கு ஒரு ஆள் எனக்கு காசு தரணும் தானே. அப்போ அதை தந்தவங்க தான் ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. அப்போ அதனால தான் உங்களோட பேர் விவரங்களை சொன்னேன். இப்போ என்னென்னா மார்னிங் வந்து உங்களுக்கு உங்களோட ஜிஎஸ்ஓ இல்லாட்டி உங்களோட சமிருத்தி உத்தியோகத்தர் அவங்க வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே யார் யாருக்கு என்ன தேவையான்னு பிரித்து தருவாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு தான் தெரியும் முதல் கட்டம் என்ன கொடுத்துருக்கோம், அடுத்தது என்ன கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அதனால அவங்க வந்து பிரித்து தருவாங்க. சரியா? சரி, ஓகே தானே? எல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி தந்துட்டேனா?
நாங்கள் எங்களுக்காக உடனடியாக இந்த வேலையை திட்டத்தை செய்ததுக்காக நாங்கள் அவைக்கு மிகவும் நன்றி கடன் சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் உடனடியாக நீ வெள்ளனை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க. பார்த்த உடனே இவ்வளவு தூரம் இவ்வளவு எங்களோட கஷ்டத்தை உணர்ந்து செய்திருக்கீர்கள். அவைக்கு உண்மையே பாலசுப்ரமணியம் குடும்பமே நல்லா இருக்கணும் மட்டும் கடவுளை ஆசீர்வதிக்கிறோம். மற்ற எங்களுக்கும் இவ்வளவு தந்து உதவினதுக்கு நன்றி சொல்கிறோம்.
சரி, கண்டிப்பாக. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட வீடுகளுக்கு போனதுக்கு பிறகு எத்தனை குடும்பங்கள் இருக்கிறான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான பொதிகள் வழங்குறதுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்தாரோம். இப்போ நீங்கள் இந்த முகாம்களை இவ்வளோ காலம் இவ்வளோ நாள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆகுது, 4 நாள் தொடர்ந்து முகாமில் தான் இருக்கிறீங்க பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு.
ஓ
அப்போ அதனால் இதுக்குள்ளே இருந்து எனக்கு போவேக்க கண்டிப்பாக முடிஞ்சால் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க.
ஓ.
சரி, ஓகே, நன்றி அம்மாக்கா. போயிட்டு வர வேலை இருக்கா. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 10:03.
ஏதாச்சும் இவர் உணவு மதியம் பொதியலாச்சு ரெண்டு குடும்பத்தை
நேற்று வீட்டை போய் சேர்க்கையும் அதிகாலையில் 4 மணி, நித்திரை இல்லை, தலையிடி, பொய்க்கு சொல்லையில் சத்தியமாக ஏலாத கட்டம்.
அது வெள்ளத்தை வெளியில வரையலாம். வயசானாக்கள் தண்ணிக்கு இருக்கிறாங்க, வந்து போறதுக்கு ஆத்திரை இல்லை.
எங்கள் பாருங்க, டேப்லெட் வாங்கி தலையடிக்கு போட்டு கொண்டு தான் எல்லா இடமும் திரிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அந்த மினிஸ்ட்ரியில் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அது உள்ளுக்கு போகணும், நிறைய தூரம் உள்ளுக்கு போகணும்.
இது வந்து தண்ணி எல்லாம் குறையிற மாதிரி இல்லை, தண்ணி அதிக அளவாக இருக்குது.
ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர் போகணும். ஆனால் அவையில வீட்டை இறங்குறதா தண்ணி
இன்றைக்கு இந்த பயணம் 10 மணியோட முடியுது. இனி வீட்டை போகிறது தான் வேலை. எல்லாரும் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரெடிமேட்ஸாக இப்போ சமோசா அப்படி அந்த தண்ணி கூட ஒன்றும் இல்லை.
ஏன்னா இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மட்டுமே நிறைய மக்கள் நிறைய இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
தண்ணி அரிசி சமைச்ச உணவு கொடுத்த நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் உணவு கொடுத்த நாங்கள் 2 நாள் தான்.
அதே நேரத்தில் எல்லாருமே தொடர்ந்து உதவி செய்யணும் உதவி செய்யணும்னு ஒவ்வொருத்தரமாக ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்திய விடயமும் கூட ஒரு அண்ணா வந்து தனிப்பட்ட ரீதியாக தான் எல்லா உதவிகளையும் செய்கிறேன், பெயர் விவரங்களை சொல்லக்கூடாது எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
நாங்களும் மட்டும் இல்லாமல் நான் ஆக்களை செய்ய
ஆனால் இருந்தாலும் நான் எல்லாத்தையுமே சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருந்தேன். எல்லாருமே களைச்சி போயிட்டாங்க. அவங்க எல்லாம் இப்போ என்னட்ட கேட்குறாங்க, ஒரு நாளாவது ரெஸ்ட் தாங்கன்னு. என்ன தொடர்ந்து 4 நாள் ரெஸ்டே இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். புது வரவு கொண்டு வரேன் எங்களோட பழைய வரவு தான் மன்னாருக்கு போயிட்டு நாங்கள் நேற்று மன்னாருக்கு போக அள்ளி போட்டுட்டு வந்திருக்கிறோம் பட்டால. எப்படி இருக்கு இந்த ஒரு நாள்ல செத்துட்டீங்களா? அப்போ நாங்கள் 4 நாள் எப்படி பாடுபட்டேன் சொல்.
நீங்கள் இன்றைக்கு தான் ஆள் வளமாக மாட்டுப்பட்டிருக்கோங்க.
இன்றைக்கு தான் வசமாக மாட்டுப்பட்டிருக்கார். ஆனால் இன்றைக்கு 10 மணியோட போகிறோம்ன்றதான் கவலையாக இருக்குது. நேற்று மாதிரி 4 மணி மட்டும் வச்சு வதச்சிருக்கணும், அங்கேருந்து தூக்கி இறக்கி எல்லாம் கஷ்டப்படுத்திருக்கணும். ஆனால் மிஸ் பண்ணிட்டார். இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குதானே, அப்போ பாப்போம். சரி, ஓகே. இன்றைக்கு எல்லாருமே இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். நிறைய பேர் ஒரு வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நெகட்டிவ் கமெண்ட் வரது உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஓடணுமென்ற ஒரு நம்பிக்கை அவங்க தந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து கண்டிப்பாக நான் வீடியோ போட்டு கொண்டிருப்பேன். நிறைய பேர் மெசேஜ் போடுறீங்க, வீடியோ போடாமல் விட்டுறாங்கன்னு. இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பேன் உங்களோட சப்போர்ட்டோட. பாய்.